கொக்கைன்ற ஒரு போதைப் பொருள் யூஸ் பண்ணி முதல்ல ஆக்டர் ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் ஆனாங்க. இப்போ அதை தொடர்ந்து அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ஆக்டர் கிருஷ்ணாவும் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. நடிகர் கிருஷ்ணா மேலே இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே அவர் அவரோட அட்வொகேட்டை கூட்டிட்டு சென்னையில் இருக்க தௌசண்ட் லேம்ப்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போயிருக்காங்க. கிருஷ்ணா சைட்லேருந்து என்ன சொல்கிறாருன்னா, தான் அந்த கிருஷ்ணா இல்லைனோ அது வேற ஒரு கிருஷ்ணானோ, ஸ்ரீகாந்த் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றனால இந்த மாதிரி பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. நடிகர் கிருஷ்ணா சைட்லேருந்து சில பாயிண்ட்ஸும் எடுத்து வச்சிருக்காரு. அவருக்கு இரைப்பையில் அலர்ஜி இருக்கிறனால அவரால் போதைப் பொருள் யூஸ் பண்ணவே முடியாதாம். அதே மாதிரி அவருக்கு வந்து இதய துடிப்பு ஜாஸ்தி இருக்கனாலையும் யூஸ் பண்ண முடியாதாம். இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் அவர் டாக்டர் கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கதாகவும் சொல்றாரு. அதுக்காக சர்டிஃபிகேட்டும் ப்ரொடியூஸ் பண்ண போறதா சொல்றாரு. அதுவும் முக்கியமா இந்த மாதிரி உயரக போதைப் பொருள்லாம் அவர் யூஸ் பண்ற அளவுக்கு அவரோட உடம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. தனக்கு இரைப்பை பிரச்சனையும் அதிர்ச்சியான தகவல்கள்லாம் கேட்டாங்கன்னா அவர் படபடன்னு ஆயிடுவாராம். போலீஸ் கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்களோட ஃபோனை செக் பண்ணி பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து இந்த போதைப் பொருளுக்கு ஒரு கோடு வேர்டை வச்சு தான் இவங்க வந்து சப்ளையர்ல இருந்து வாங்கிட்டு இருக்காங்களாம். அந்த சப்ளையரையும் இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த போதைப் பொருள் சப்ளை பண்ண கெவின் ரவரை கீழ்பாக்கில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கெவின் ரவர் கொக்கைன் மட்டும் சப்ளை பண்ணல, கஞ்சா, மெத்து, எல்எஸ்டிலாம் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ரெண்டு நாள் போலீஸோட விசாரணைக்கு அப்புறம் தான் நடிகர் கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.